ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டுங்க. நீங்க யாராவது வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டி விடுற கட்டி அதில் நல்ல ஒரு வாடகை வர ஏரியால ஒரு காலேஜஸ் நியர்பை இந்த மாதிரி இடம் இருந்தா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஏரியா உங்களுக்கு செட் ஆகுங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பிளாட்டை தான் வந்து சூப்பரான ஒரு பிளாட் நான் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பிளாட் வந்து டீட்டெயில்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த சைட்டுங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி ரோடு வந்துருதுங்க. அந்த முப்பது அடி ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவுல D T C P அப்ரூவ்டோட நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற வழியில வந்து பாத்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த பிளாட் வந்து பாத்தீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பின்னாடி இந்துஸ்தான் காலேஜுங்க. இந்த ஹிந்துஸ்தான் காலேஜுக்கும் ரொம்பவும் பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டு. சுத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மேன்ஷன்ஸுங்க. எல்லாமே மேன்ஷன் பாருங்க, பின்னாடி எல்லாமே பாருங்க. ஒரு பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாங்க வாடகைங்கிறது ஒரு பையனுக்கு சாலிடா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க யாராவது இந்த மாதிரி ரெண்டல் பர்பஸ்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நீங்க இடம் வாங்கி போடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த பிளாட்டை நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணி போடலாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நான் நம்பர் கொடுத்துட்றேங்க, உடனே நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. சுத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற ஏரியால தாங்க நம்ம நின்றுட்டு இருக்கோம். எல்லாமே ஃபுல்லா மேன்ஷன்ஸுங்க. ஓகேங்களா? இந்துஸ்தான் காலேஜுக்கு ரொம்பவும் பக்கத்துல ஒத்தக்கால் மண்டபத்திலே நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ஏரியால இருந்து ஒரு நூறே மீட்டர்ல என்ஹெச் ரோடுங்க. சரிங்களா? என்ஹெச் ரோடு உங்களுக்கு தெரியும். அங்க ஒயிட் பிளாக் பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களா, அதுதான் என்ஹெச் ரோடு. வண்டி போறது உங்களுக்கு தெரியும். அதுல இருந்து ஸ்ட்ரெயிட் வந்தீங்கன்னா ஒரு நூறே மீட்டர்ல அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டு தாங்க சேலு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த சைட்டுங்க. வடக்கு பார்த்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து முப்பத்தஞ்சு அடி அகலங்க, நீளம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது அடிங்க. முப்பத்தஞ்சுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவுல ஒரு நாலு சென்ட் வடக்கு பார்த்து முப்பது அடி ரோடு பேஸ்ல காத்துக்கிட்டு இருக்கு. D T C P அப்ரூவோட காத்துக்கிட்டு இருக்குங்க. இதோட சென்டின் விலை எவ்வளவு சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா சொல்றாரு. இதுல இருந்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரேட்டு அவங்க சொல்லதான் செய்வாங்க. இதுல இருந்து நெகோஷியபிள் ஆகும் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லும் போது நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுதான், நேரில் வந்து பாருங்க. சைட்டு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா சொல்ற ஒரு நல்ல ரேட்ல நெகோஷியபிள் ஆகிறதுக்கும் சான்சஸ் கண்டிப்பா இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நான் நல்ல ரேட்ல நான் பேசி உங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. சரிங்களா? சுத்திலுமே பாருங்களேன், ஃபுல்லாக மேன்ஷன் தாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பையனை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வாடகைங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே பர்பஸில் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ரெண்டல் பர்பஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி வாடகை வரணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் இந்த இடம் உங்களுக்கு சூட் ஆகுங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டுட்டு திருப்பி நல்ல ரேட்டுக்கு விற்கணுங்கிற மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் பர்பஸ்க்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் இந்த இடத்த நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாங்க. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா நம்புறேங்க. இந்த சைட்டுக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சென்டின் விலை பத்து லட்ச ரூபா சொல்றாருங்க. ஒத்தக்கால் மண்டபத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஹெச் ரோட்ல இருந்து வெறும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள போயே வந்து பார்த்தீங்கன்னா சென்டோட விலை பத்துல இருந்து பன்னெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணிட்டு இருக்கிற நிலமையில ஒரு நூறே மீட்டர்ல நான் இன்னைக்கு சைட் கொண்டு வந்திருக்கேன். அது என்ஹெச் ரோட்ல இருந்து வெறும் ஒரு நூறே மீட்டர்ல சுத்திலுமே மேன்ஷன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஏரியா, ரெசிடென்ஷியலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா செட் ஆகுங்க. ஃபுல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நான் தெளிவான ஒரு சைட் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துக்கு நாலு சென்ட் நாற்பது லட்ச ரூபா அவர் கேட்கறாரு. இதுல இருந்து நெகோஷியபிளான சான்சஸ் நிறையவே இருக்குங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான்.
ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நேரில் சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் லீகல் பார்க்கறதுல இருந்து உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் வரைக்கும் எல்லாமே வந்து பக்காவாக கூட இருந்து பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. ஸோ அதில் நீங்கள் எந்த ஒரு தெய்வமும் வந்து உங்களுக்கு தேவையே கிடையாது. நீங்கள் பண்ணுறது ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.